ஆனால் மாசி யோகம் பயில்றவங்க வந்து புறச்சடங்குகள் புற பூஜைகள் எதுலையுமே அவங்களுக்கு பற்று கிடையாது இந்த தாள அனுபவம்னா என்ன அப்படிங்கிறத இதை இதில் தெரிஞ்சுப்போம் அகண்டிதாகார வசு இந்த அகண்டிதாகார வசு எல்லா பக்கமும் நீக்க நிறைந்த ஒன்றை இந்த உடல் கட்டுக்குள்ளே இருந்து வெளியாகி போய் நம்ம பிடிக்கணும் வாசியோகம் அப்படிங்கக்கூடியது தொண்டை குழிக்கு மேலே அதுக்கு மேல பெறக்கூடியது அந்த வாசியோக சாதனையாளர்கள் வள்ளல் பெருமானார் எல்லாருமே ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒன்பது வாசல்ல இரு வாசல் நம்ம மூக்கு நுணிக்கு நேரம் உள்பகுதியில் இருக்கக்கூடிய இரு வாசலையும் அவங்க வந்து எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க உச்சந்தலைக்கு உள்ளே பெறக்கூடியதான் இவ்வளவு இருக்கு வாசி சாத்திரத்தை கூறும் ஒரு நூலிலிருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம தாள் அனுபவம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படிங்கறக்கூடியதை இப்போ குள்ளே நுழையும் போது அது அதுக்கான விளக்கத்தில் இதை மட்டும் பார்க்குறேன் ஏன்னா வாசி யோகம் பயில்கிறவங்க வந்து புறச்சடங்குகள் புற பூஜைகள் எதுலையுமே அவங்களுக்கு பற்று கிடையாது அகத்தே தான் இறைவனை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு பூஜையை செய்வாங்க இன்னும் சொல்லப்போனால் நியமமாக வாசி சாதனை பயிலக்கூடியவர்கள் வடகரை சித்த மார்க்கத்தை சேர்ந்த அந்த அடியவர்கள் பூநூல் போட்டுக்கிறவங்களாக இருந்தால் பூநூல் எடுத்துருவாங்க உவிதிருத் துராட்சி சமைத்து போட்டுக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் எடுத்துருவாங்க நியமமான காரியத்தில் இருக்கிறவங்க வெள்ளை வேஸ்ட்டியும் வெள்ளை மேல் அங்க வஸ்திரம்தான் போட்டிருப்பாங்க சட்டை கூட அவங்க போட்டுக்க மாட்டாங்க தாடி மீசை இதெல்லாம் எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க தலைமுடியை வந்து கொண்டதான் போட்டுப்பாங்க இதெல்லாம் ஆணுக்கு எப்படியோ அதே மாதிரி பெண்ணுக்கும் அதே கருத்து தான் அவங்க இல்லறத்தில் இல்லறம் அவங்களுக்கு நிஷேதிக்கப்படலை இல்லறத்தில் இருந்தே நல்லறத்தை எல்லாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கக்கூடியது தான் அவங்களுடைய கோட்பாடு அதனால் பெண்களும் தூய்மையான வெள்ளாடை அந்த ஆண் மாதிரி தான் இவங்களும் வெளியே போகும்போது மேலாடை போட்டுக்குவாங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களும் வெள்ளாடை சேலை மட்டும் கட்டிக்குவாங்க இந்த மாதிரி ஆண்கள் வெளியே போனானாலும் வேஷ்டி துண்டோடு தான் போவாங்க அவங்க வேறு எதுவும் போட்டுக்க மாட்டாங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஆஃபீஸில் வேலை பார்க்கறவங்க அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போனாலும் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க இது வாசி யோக சாதனையாளர்கள் செய்யக்கூடியது இதை வந்து இதில் சொல்கிறாரு யோக சாதனையாளர்களுடைய பயிற்சிக்கு சித்தயோகம் அப்படிங்கக்கூடியதில் இந்த நியமங்கள் எல்லாமே சித்தயோக நெறிமுறைகள் இதெல்லாம் சொல்லியிருக்கு இதுவும் கூட ஒரு கட்டுப்பாடு தான் நான் நான் விளையாட எதுவுமே இல்லை புறச்சாதனைகள் எதுவும் தேவையில்லைங்கும்போது இதுவும் தேவையில்லை தான் ஆனா அவங்க வந்து இது எதுக்குன்னா மனதை மயக்கக்கூடிய வண்ணங்கள் வண்ணங்கள் வந்து மனதை மயக்க கூடியது அது மாதிரி போட்டா இன்னும் மோகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால புறத்தை எந்த விதமான அலங்காரங்களும் பண்ணி இருக்கிறதுக்கு இது மாதிரி அவங்க வச்சிருக்கிறாங்க அதனால இவர் அதை சொல்லாரு நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய் நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாள் மிஞ்சி சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் மற்ற மனசை பார்த்து சலியாதி மனமேனு மனதை பார்த்து சொல்லும்போது இதில் வந்து நேற்றுக்கு பாடல்ல அவர் வந்து சுழியாகிய முனை கண்டபின் அந்த ஒன்று வாசியோக சாதனையாளர்கள் செய்யக்கூடிய சுழி சுழி முனைங்கிறது அதை கண்டவர்களுக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு நியமனம் சொல்லியிருந்தார் இப்போ என்ன இதுல என்ன சொல்றார் அப்படின்னா தாள் சேர்ந்தவர்களுக்கு அதாவது மூன்று தஞ்சமெனும் ஞான கடல் மூழ்கும் திறமாகி தாழ் தாள் சேர்ந்த யார் வந்து தாழ் அனுபவம் ஒரு அனுபவம் பெற்றார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது இந்த தாழ் அனுபவம்னா என்ன இதில் தெரிஞ்சுப்போம் அகண்டிதாகார வசு நேற்றுக்கு சுழிமுனைக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம் இந்த அகண்டிதாகார வஸ்து எல்லா பக்கமும் நீக்கமர நிறைந்த ஒன்றை இந்த உடல் கட்டுக்குள்ள இருந்து வெளியாகி போய் நம்ம பிடிக்கணும் வாசி யோகம் அப்படிங்கக்கூடியது தொண்டைக்குழிக்கு மேலே அதுக்கு மேலே பெறக்கூடியது அந்த வாசி யோக சாதனையாளர்கள் வள்ளல் பெருமானார் எல்லாருமே ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒன்பது வாசலில் இரு வாசல் நம்ம மூக்கு நுனிக்கு நேர உள்பகுதியில் இருக்கக்கூடிய இரு வாசலையும் அவங்க வந்து எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க இந்த தொண்டைக்கு மேலே பெறக்கூடிய அருள் அனுபவம் பற்றியது இந்த வாசி யோகத்தில் அந்த வாசி யோகத்தில் இப்போ நம்ம அந்த அந்த வாசியவே வந்து ஓங்காரம்னா ஓங்காரத்தோடு வாசியை சேர்த்து சொல்றது இந்த குயில் பத்தில் குயிலே பூவாய் குயிலே பூவாய் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கத்தில் ரெண்டு மூணு பிள்ளைங்க வாசி யோகத்தில் அந்த கூவிக்கிட்டு இருக்கிற நிலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வாசிய அந்த தொண்டைக்கு மேலே அப்படியே மேலும் கீழும் போற மாதிரி கூவுதது தான் வாசி யோக பயிற்சிங்கிறது அந்த பயிற்சியை வந்து முறையாக நம்ம பயின்று வந்தோம்னா அது அதுக்கு மேல்நிலை அனுபவத்தை செய்யும் எந்த பயிற்சியுமே உத்தரவாதமாக நான் சொல்கிறேன் சும்மா ஒன்றுமே இல்லை ஒரு வேடுவன் கூட இறைவனை வந்து நீ கண்டிருக்கியா அப்படின்னு ஒரு நரசிம்ம உபாசனை பண்ணக்கூடிய ஒரு பெரிய யோகி நரசிம்மர் உபாசனை பண்ணிட்டு நரசிம்மர் அவருக்கு கட்டுப்படவே இல்லை உடனே அவர் ஒரு இடத்துல இருந்து ரொம்ப சோம்பி இருக்கிறார் அங்கே இப்போ அந்த பக்கம் போகக்கூடிய வேடுவன் வந்து சுவாமி ஏன் மனவாற வருத்தத்தோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு பல ஆண்டு காலமாக நான் வந்து ஞான தேசிகனான என் பெருமானை அந்த நரசிம்மஸ்வரூபத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா இன்னேறு வரைக்கும் எனக்கு அவரை பிடிபடலை அவரை தேடி நான் வந்து இது மாதிரி நான் ரொம்ப சோர்ந்து போனேன் களைச்சு போனேன் அப்படின்னு சரி எவ்வளோ காலம் இந்த பக்கமாக உட்காந்து நான் பார்க்க நேரம்லாம் கண்ண மூடி கண்ண மூடி சாப்பிடாம வைக்காம வேடுவன் வந்து இறைச்சி சாப்பிடுவான் அவனுடைய தேவைகள் எல்லாம் அவன் நிறைவேற்றிப்பான் அப்போ அவனுக்கு இவர் வந்து பெரிய தியாகி மாதிரி தெரியுது எதுவுமே வேண்டாமல் ஊர் உறக்கம் இல்லாமல் இவர் இருக்கிறாரு இவருக்கு போய் நம்ம ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக போய் நரசிம்மா நரசிம்மா நீ எங்க இருக்கிற நான் வந்து உன்னை பார்க்கணும் அந்த யோகி உன்னை காணாம ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா நான் உன்னை பார்க்கணும் நான் என்னை எப்படியும் பார்க்கணும் அவர் முன்னால கொண்டு நான் உன்னைய நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மா நரசுமா நான் காடு முடிதும் தேடி அலைகிறாரு அந்த அலைச்சலில் நரசிம்மனை தேடி அலைந்த அலைச்சலில் அவர் சாப்பாடை மறந்துட்டார் தூக்கத்தை மறந்துட்டார் அந்த வேடுவன் நரசிம்மா நான் எப்படியாவது ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன் நான் அவரை அவர் முன்னால நான் உன்னை எப்படியாவது கூட்டிக் கொண்டே நான் நிறுத்திடணும் என் முன்னால நீ காட்சிக்கு வா என் முன்னால் நீ காட்சிக்கு வா அந்த துறவி பாம்பு எத்தனையோ ஆண்டு காலம் கண்ண மூடி கண்ண மூடி அவர் ஒன்றுமே கிடைக்காம இருக்கிறாரு நான் எப்படியாவது அவருக்கு ஒரு உதவி செய்யணும் நீ என் முன்னால் நான் அவர் முன்னால கூட்டிகிட்டு போறேன்னு அவர் இவன் வேடுவன் வந்து ஒரு முயற்சியோடு நரசிம்மனுக்கு கூவி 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 அழைக்கிறாரு சாப்பாடு மறந்துட்டார் தூக்கத்தை மறந்துட்டார் நரசிம்மனை தேடி காடு முழுக்க நரசிம்மா நரசிம்மா நரசிம்மான்னு தேடுறாரு எல்லாம் எதிரொலிக்குது நரசிம்மனுக்கே தாங்க முடியல அவர் வந்து அகண்ட பரம்தானே ஒரு நரசிம்மூர்த்தி உருவம் எடுத்து வந்துட்டார் வந்த உடனே என்ன பண்ணார் பாவம் அவர் எவ்வளோ காலம் காத்துக்கிட்டு இருக்கிறார் இது மாதிரி நீ ஏமாற்றலாமா வா நான் வந்து உனக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லார் நீ ஒருவேளை என்னை விட்டு போயிட்டேனா நானே மூணு நாலு நாள் உன்னை தேடி கண்டுபிடிச்சிக்காக இருக்குது இந்த வேடுவன் இந்த ஒரு எந்த ஒரு மூலை முடிக்கும் கூட இந்த காட்டில் எனக்கு தெரியாமல் இருக்காது அதுலேயே நீ இப்படி ஒழிஞ்சிக்கிட்டு இருக்கிய நான் உன்னை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகும்போது நீ என்னை விட்டு ஓடி போயிட்டேன்னா என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த தலை கொலை இதெல்லாம் எடுத்து ஒரு கயிறு மாதிரி பண்ணி நரசிம்மரை கழுத்தில் போட்டு கட்டி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டார் கூட்டிகிட்டு வந்து அந்த துறவி முன்னால் கொண்டாந்து நிறுத்தி சாமி நீங்கள் நரசிம்மரை தேடி இலஞ்சிங்கல்ல நான் கொண்டாந்து வச்சுட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லார் கண்ணத்தரன் பார்த்தா அவருக்கு வேடுவந்தான் தெரியுதானே தவிர நரசிம்மர் அவருக்கு தெரியல இப்போ எனக்கு நரசிம்மர் தெரியலையடா நீ தானே தெரியுத எனக்கு இத்தனை ஆண்டு காலம் தவம் பண்ண எனக்கு தெரியாமலடா நீ ரெண்டு மூணு நாளையில் போய் அவரை போய் பிடிச்சி கட்டிட்டு வந்துட்டுன்னு சொல்லுவேன் உனக்கு எப்படி அவர் தெரிவார் அப்படின்னா அது அந்த நரசிம்மர் சொல்லார் இந்த எனக்கு தெரியாமல் அவனுக்கு தெரியுதுன்னு கேட்க பார்த்தியா இந்த நான் தான் உன என்னை வந்து உனக்கு அடையாளப்படுத்தாமல் இருக்கு அந்த நானை திறந்துட்டேன்னா நீ வந்து என்னையை கண்டுக்கலாம் அவன் நானே இல்லாமல் அவனுக்காண்டி அவன் பார்க்கல நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது என்னுடைய குண உபதிகள் என்ன அப்படின்னு அவனுக்கு தெரியாது அவன் அவனுக்காகனே அவன் என்ன தேடல எங்கிட்ட இருந்து எதுவும் பெற்றுக்கணும்னு அவன் தேடலை உன்னுடைய கஷ்டத்தை போக நான் அவன் வந்தான் அதனால நான் அவனுக்கு அன்பால கட்டிப்பட்டு அவன் கையில வந்து எல்லா தலை எல்லாம் வச்சிருக்கேன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கான் கட்டி எடுத்துட்டு வந்த ஒரு பாவனைக்கு ஆனா அவன் கண்ணுக்கு நரசிம்மர் தெரியல அப்ப நான் அவன் சொல்றான் ஐயா தானே பக்கத்துல தானே நிற்கிறான் நீங்க என்ன தெரியலங்க சாமி இந்த நிக்கிறாரு பாருங்க இந்த நிற்கிறான் பாருங்க நிற்கிறான் பாருங்க நரசிம்மன் அவன் சொல்றான் அப்ப அந்த நரசிம்மர் வந்து இவன் நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கலன்னா நான் பொய் சொன்னேன்னு சொல்லிடுவாரு தயசு நீ அவனுக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லி வேடுவன் வந்து நரசிம்மர் சொல்றாரு இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்க அவர் ஒளிபூர்வமா மறைஞ்சிடுறாரு அப்ப இந்த நான் தூக்குச்சுன்னா அது தெரியாது அப்ப அந்த நான் தூக்காத இடத்துல யாராலும் தான் முடியும் அந்த கடவுளை இப்போ நம்ம பயிற்சியாளர்கள் நம்ம நான் தூக்காமல் எந்த பயிற்சியாக இருக்கட்டும் நான் தலை தூக்காமல் எப்படியாவது நான் அடையினேன் இங்கே பாருங்க ஈவென்லாம் இப்போ சாமி கும்பிடுதான் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் வரக்கூடாது அவன் அவன் உயிருக்கு என்ன பண்ணணுமோ அவன் உடலுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போறான் அடுத்தவனோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து நான் பெருசாக பூஜை பண்ணிவிட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு எதுவுமே வராது நாமஜபமே பண்ணட்டும் ஒரு காலகட்டத்தில் அந்த நாமஜபம் வாசி ஓட்டத்தினுடைய நிலையை கண்டு காட்டி கொடுத்துரும் எந்த பயிற்சியாக இருக்கட்டும் உயிர்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் அந்த வாசி யோகத்தில் போய் நிறைவு பெற்றோம் ஆனால் வாசி யோகத்தில் நிறைவு பெற்று அந்த உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவத்தினால்தான் பூரணத்தை நம்மளால் உணர முடியுமே தவிர நீதி எதனாலும் உணர முடியாது ஆனால் உணர முடியாது அப்படின்னா இத் இத்தனை மந்திரங்களும் இத்தனை தந்திரங்களும் இத்தனை அருளாளர்களும் பிறந்த புண்ணிய பூமியில் அப்போ அதெல்லாம் வீணா அப்படின்னா அது வீணில்லை அவங்க அவங்க எத்தனாவது வரைக்கும் போயிருக்கிறாங்களோ அத்தனை வரைக்கும் நின்றுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாடத்துக்கு அவங்க வந்துடுவாங்க அடுத்த பிறவிக்கு ஒரே அடியில் நான் கண்டே தீர்வேன் அப்படின்னு நினைக்கிறா நினைக்கிற ஜீவர்களுக்கு அந்த அவன் அவன் அறிஞ்சு செஞ்சாலும் அறியாமல் செஞ்சாலும் இந்த வீட வேடம் கையில் நரசிம்மராகப்பட்ட மாதிரி அறியாமல் செய்தாலும் அறிந்து செய்தாலும் நான் இல்லாமல் பிறருக்கு உதவணுங்கக்கூடிய எண்ணத்தில் செஞ்சால் எல்லோரும் கிடைச்சிருவாங்க ஆனால் எப்படி கிடைப்பாங்கன்னா அப்பவும் இந்த வாசி வந்து நமக்கு சமாதானமாகி நம்ம உடம்புக்குள்ள எந்த அளவில் இடகலையில் ஓடணும் எந்த அளவில் வலகலையில் ஓடணும் எந்த அளவில் ரெண்டு ஓடி மாற்றி பிடிச்சா அது சுடுங்குணையில் மேலேறும் அந்த சுடுங்குணை போய் எங்கெல்லாம் போய் தொட்டு நிற்கும் அப்படிங்கிற தாழ் அனுபவங்கக்கூடிய ஒரு அனுபவம் உண்டு அந்த தாள் அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா இந்த ஓங்காரமுங்கக்கூடிய இது வந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு மொக்காக இருக்கும் அந்த மொக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அந்த நம்மளுடைய இடகலை பெண்களை மேலேறி அது வந்து பருவமயத்துக்கு புருவத்துக்கு மேலே மேலே போய் கண்ணுக்கு மேலே போய் உச்சந்தலையில் போய் ஓங்கார மொக்காக அது இருக்கும் அந்த ஓங்கார மொக்கை வந்து அது அதுக்கு உச்சந்தலைக்கு மேலே வெளிவரக்கூடிய ஆற்றல் அதுக்கு அவ்வளவு பூரணத்துவமாக கிடையாது அதுக்கு மேல் செயல்படக்கூடியது பேரண்ட நாயகனுடைய திருக்குறனை மட்டுமே செயல்படக்கூடியது இவ்வளோ வந்துட்டும் நான் வந்து இது சொல்லுவாங்க ஒரு பழமொழி நம்ம நம்ம ஏரியாவில் இது இந்த பயிற்சியில் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க பனை ஏறியும் பாலை தொடடாமல் இறங்குறானே அப்படின்னு சொல்லி பனை வரைக்கும் ஏறியாச்சு பனைங்கிறது இந்த உடல்ல நம்ம திருமந்திரத்துல இதையே பனைன்னு சொல்லியே சொல்றாரு உச்சந்தலை வரைக்கும் போயும் அதற்கு மேல் வெளிகடக்கூடிய ஒரு நிலை அனுபவம் நமக்கு வராதுனால நம்ம ஏங்கி நின்று அந்த குருவை பற்றி கொண்டு சரணாகதியா பண்ணணும்னா சரணாகதி அந்த அந்த குருநாதர் வந்து இருத்து நம்மை பிடித்து ஆட்கொள்வார் அப்போ எப்படி வந்து இரும்பு துரு ஏரிய இரும்பா கூட காந்தம் பிடித்து விடுக்குமோ அது மாதிரி உச்சந்தலைக்கு மேல் வரக்கூடியதை இந்த உயிரினுடைய பரிணாம வளர்ச்சியை அது வெளிப்படுத்தி கொண்டாந்து அகண்டிதாகாரத்தில் அது நமக்கு காட்டி கொடுக்கும் அதை வேண்டனாய் வெளிகாட்டி அற்புதம் அறியேனே அப்படின்னு சொல்லி அதை பார்ப்பாரு இதுவரைக்கும் இந்த உடல் கூண்டுக்குள்ளே கடந்து இதில் பெறக்கூடிய அனுபவமே இதில் பெறக்கூடியதே இந்த உடல் குண்டுக்குள்ள பெறக்கூடியதே பெரிய பெரிய காட்சிகள் காண்பன பலவாய் காட்சிகள் பலவாய் பெரிய அந்த எண்ணிலா திருக்கோலம் கண்டாய் கண்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு கணக்கிலா திருக்கோலம் காட்டி நாய் கழுக்கொண்டிலே அப்புறம் காணனா திருக்கோலம் காட்டி நாய் கலக்கொண்டில் இந்த உச்சந்தலைக்குள்ளேயே பெறக்கூடியது இவ்வளவு இருக்கு அதுக்கப்புறம் உச்சந்தலை கடந்து பெறக்கூடியது அது அது என்ன ரொம்ப நீங்கள் நினச்சி பாருங்க இரநூத்தி இருபத்தி நாலு ஓனங்கள் அதனுடைய பெரிய தன்மைகள்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க அவ்வளவும் பெற அவ்வளவு அனுபவமும் சேர்த்து நமக்கு தர்றதா இந்த தாழ் அனுபவம் திருவாசக திக்கை திருவாசக திக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள் அதாவது சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்ட பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திரு அண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையறா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவ பொருளாக உணர்வார்கள் உச்சாரணம் பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும் நம்மளுடைய மனம் முத்தி சுத்தம் அந்த அனைத்தும் தூயதாகும் இந்த உலகத்துல உண்டான எல்லா பெயர் புகழ் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம் அணுக்களை மாற்றி அமைச்சு இந்த ஆரேடியின் மாலிப்பு நம்ம இருக்கிறத மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை வந்து இந்த அப்படிங்க அந்த சொற்களுக்கு அது இருக்கு மேற்பணி சக்கரம் மேற்படி வண்ணங்கள் பாரணியும் முன்ாரணியும்கள் நல்லா தண்ணி காரணியும் கண்டுகொள்ளீரே இந்த மந்திரங்கள் நமக்கு எல்லா விதமான அறிமுகையும்